பெண்கள் என்ற வகையில் எம்மால் முடியாதது எதுவும் இல்லை என்று நான் சொல்லுவேன்.
நாங்கள் பல்வேறு கஷ்டங்களையும் கவலைகளையும் கடந்து வந்துள்ளோம். முயற்சி செய்து எதுவும் முடியாதென்று எதுவும் இல்லை.
அம்பாறை மாவட்டத்தின் நாவிதன் வெளி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட இராணமடு பதினோராம் கிராமத்தில் வசிக்கும் வீராங்கனைகள் தொடர்பான பார்வையே இது. அம்பாறை மாவட்டத்தின் நாவிதன் வெளி பிரதேச செயலக பிரிவிற்கு உட்பட்ட இராணமடு பதினோராம் கிராமத்தில் வசிக்கும் வீராங்கனைகள் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் கபடி, எல்லே, கிரிக்கெட் போன்ற மூன்று விளையாட்டுகளில் பிரதேச, மாவட்ட, மாகாண குழு விளையாட்டில் பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளனர். பெண்களால் முடியாதது எதுவும் இல்லை. பெண்களே நாட்டின் கண்கள். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற ஆன்றோர் வாக்கிற்கு அமைய பல்வேறு போராட்டங்கள், அவமானங்கள் அனைத்தையும் கடந்து தான் முன்னோக்கி செல்லலாம் என திட சங்கற்பமூட்டும் தமது விளையாட்டுக்கு தேவையான இடங்களை தாமே துப்புரவு செய்து பல வெற்றி வாகைகளை சூடும் இந்த மகளிரின் கருத்துக்களும் கவலைகளும் இந்த மகளிர் தினத்தில் வெளிக்கோரப்பட வேண்டியது அவசியமல்லவா? வெட்கம், அச்சம், மடம், நாணம் போன்ற அனைத்தும் புறம் தள்ளி நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஒரு பெண் திகழலாம் என்றால், இலங்கையின் அரச பதவிகளிலும் பெண்களால் முன்னோக்கி வரலாம் என்றால் ஏன் எம்மால் முன்னோக்கி வர முடியாது என்ற தூரநோக்கான சிந்தனையை மனதில் கொண்டு பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் தமது அதி உயர்ந்த திறமையை வெளிக்கொண்டு வர தமது பெற்றோர்களும் தமது பயிற்றுவிப்பாளரும் தமது கிராமமுமே தமக்கு உதவுவதாக இந்த வீராங்கனைகள் கூறுகின்றனர். தமது பிரதான விளையாட்டாக கபடி விளையாட்டு அமைந்திருந்தாலும் அதற்கு அப்பால் கிரிக்கெட், எல்லே போன்ற விளையாட்டுகளிலும் தாமே நவதீதன் வெளி பிரதேசத்தின் புகழை ஒரு பெண் அணியாக தாமே மாகாண ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் இந்த வெற்றியை உலகிற்கு பறைசாற்றியிருப்பதாகவும் இந்த வீராங்கனைகள் குறிப்பிடுகின்றனர். பெண்கள் முடங்கியிருக்கும் இந்த காலகட்டத்தில் முடங்கியிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் தமக்கான தொழில் வாய்ப்பையோ சமூகத்தில் தாம் முன்னோக்கி திகழவோ நாம் நாமாக முயற்சி செய்தால் மாத்திரமே முடியும் எனவும் இந்த வீராங்கனைகள் குறிப்பிடுகின்றனர். எனவே இந்த வீராங்கனைகளின் கோரிக்கையாக அமைவது, எந்த பெண் தன்னை அர்ப்பணித்து முயற்சி செய்கின்றாளோ அவளே இந்த உலகின் வீர பெண்மணியாக கருதுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டிலும் மார்ச் எட்டாம் திகதி உலகம் முழுவதும் மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இது மகளிரின் சமூகத்தில் எளிதாக அடைந்த ஒரு முன்னேற்றங்களை பாராட்டி அவர்களின் சவால்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒரு நாள். அவர்களின் மனித உரிமைகளையும் சமத்துவத்தையும் கவனத்திற்கு கொண்டு வருவதாகவும் இந்த தினம் உலகளவில் அதிகமாக முக்கியத்துவம் பெறுகின்றது. மகளிர் என்பது சமுதாயத்தின் மிகவும் முக்கியமான உறுப்பினராக இருக்கின்றனர். அவர்களது பங்கு குடும்பம், சமூகத்துடன் மட்டுமல்லாமல் நாடு மற்றும் உலக அளவிலும் மிகவும் முக்கியமானது. அவர்கள் தாங்கள் வாழ்க்கையில் குழந்தைகளை வளர்க்க, சமூகத்திற்கு சேவை செய்ய, தொழில்நுட்பம், கல்வி, அரசியல், கலை, விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் சாதனை படைத்துள்ளனர். இது மட்டுமன்றி மகளிர் தினம் அவர்களுக்கு சமத்துவம், சுதந்திரம் மற்றும் உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதன் அவசியத்தை உலகுக்கு எடுத்து காட்டும் ஒரு நாள். ஒவ்வொரு மகளிரும் உலகில் நிறைய சவால்களை எதிர்கொள்கின்றனர். ஆனால் அவர்கள் அவற்றை தைரியமாக சமாளித்து சாதனைகளை அடைகின்றனர்.
பதினோராம் கிராமம் எனும் இடத்திலிருந்து கந்தலிங்கம் சனோஜிகா பேசுகிறேன். எங்களோட அணி வந்து நாலு வருட காலமாக எல்ஏ, கிரிக்கெட், கபடி என்ற மூ மூணு விளையாட்டுலேயும் அந்த மூணு விளையாட்டையும் தவிர்த்து இன்னும் நிறைய விளையாட்டுகளில் மாவட்ட மட்டத்திலிருந்து மாகாண மட்டம் வரையும் சென்று அதுலேயும் நல்லா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை எங்களோட பெர்ஃபார்மன்ஸை காட்டினாங்க. தேசிய மட்டம் வரையும் சென்றிருக்கிறோம். நாங்கள் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களோட பெற்றோர்களும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இந்த இடத்துக்கு வாரத்துக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். எவ்வளவோ சவால்கள், எவ்வளவோ கதைகள் எவ்வளவோ இருந்தும் நாங்கள் இந்த இடத்துக்கு கடும் சவால்கள்லாம் நாங்கள் முகம் கொடுத்து வந்திருக்கோம். எவ்வளவு சவால்கள் வந்தாலும் நாங்கள் பிரச்சனைகள் வந்தும் நாங்கள் மனம் தளராமல் முகம் கொடுத்ததால் இந்த இடத்துக்கே வந்திருக்கோம். நாங்கள் எனவே பெண்கள் என்ற வகையில் நம்மால் முடியாதது எதுவும் இல்லை என்று நான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் சாதனை செய்கிறதுக்கு நிறைய இருக்குது. எனவே நாங்கள் முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சு அந்த இடத்துக்கு வரலாம். எனவே மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்கதுரை கேம்ருக்ஸா பதினொன்றாம் கிராமத்திலிருந்து விளையாட்டுத்துறையில் மாகாண மட்டம், மாவட்ட மட்டம் எனும் துறையில் தேசிய மட்டத்தில் தெரிவாகி பெண்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ஆலோசனை, பட்ட கஷ்டங்களை தாண்டித்தான் இதெல்லாம் வெற்றி பெற முடியும். நாங்கள் பல்வேறு கஷ்டங்களையும் கவலைகளையும் கடந்து வந்துள்ளோம். முயற்சி செய்து எதுவும் முடியாதென்று எதுவும் இல்லை. ஒரு பெண் வீராங்கனையாக நான் சொல்ல விரும்புவது, நாட்டின் கண்கள் என்னும் அடிப்படையில் போராட்டங்களையும் கஷ்டங்களையும் அனு அனுபவமாக எடுத்துக்கொண்டு நோக்கி பயணித்தால் மட்டுமே அனைத்து சாதனை பெண்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
பிரதேசம் பதினோராம் கிராமத்தில் ஸ்ரீகாந்தன் சஸ்னிகா எனும் நான் பேசுகிறேன். கடந்த நான்கு வருட காலமாக கபடி, கிரிக்கெட், எல்லே எனும் விளையாட்டுத் துறைகளில் பல சாதனைகளை பெற்றுள்ளோம். இதற்கு பல்வேறு கஷ்டங்கள், அவமானங்கள் கடந்து வந்திருக்கிறோம். அடக்கி வைக்கும் பல சமுதாயங்கள் இருந்த பல சமுதாயங்கள் இருந்த போதிலும் எமது பெற்றோர் எமது சமுதாயத்திலிருந்து பல சாதனையாளர்களாக உருவாக்கியுள்ளனர். இதை உருவாக்கிய எமது பெற்றோர்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் சமுதாயத்தில் கஷ்டங்களை அனுபவமாக எடுத்துக்கொண்டு.